Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. Guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்மளுடைய சின்னத்தாவை போயிட்டு பிக்கப் பண்ண போகிறோம். அதாவது எப்போ போனாங்கனாக்கா, எப்போ போனாங்க? ஜூலை, ஆமாம், ஜூலை 2ஆம் தேதியே நம்ம போனாங்க. இப்போ ஆகஸ்ட்டு 11ஆம் தேதி ரிட்டர்ன் ஆகுறாங்க. போயிட்டு அவங்கள போயிட்டு பிக்கப் பண்ணுறதுக்கு தான் இப்போ நானும் மன்சூர் போய்கிட்டு இருக்கிறோம். மன்சூர் தான் வந்து வண்டியை டிரைவ் பண்ணிக்கிட்டே இருக்கார். ஸோ இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று சொல்ல வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, நம்ம ஊர் pambanல இருந்து ஒரு ஸ்பெஷல் ஒன்று வருது. அது நான் வந்து நம்ம சின்னத்தா வந்ததுக்கு அப்புறம் உங்கள்கிட்ட நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அது வரைக்கும் உங்களுக்கும் ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும். ஸோ சர்ப்ரைஸ் கொடுக்கறது நமக்கு ஒரு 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 ஆனந்தமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இப்போ நான் வந்து சொல்ல மாட்டேன். சரி, ஓகே. இப்போ நான் காலையில் இருந்து நான் vlog எடுக்கலை. எதுக்காக வேண்டி எடுக்கலை அப்படின்னாக்கா, நம்ம எப்பயுமே ரொட்டீன் வீடியோ தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து அப்படியே தான் போய்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலாக நம்ம ஒரு வீடியோ கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோ வந்து கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படியே பேக் கேமரா போட்டு பாக்கி விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நாங்கள் வந்து எங்கே போகிறோம் அப்படின்னாக்கா, கராஃபாவில் இருக்கிற சாய் முக்கு கடை. அந்த முக்கு கடையில் போயிட்டு ஒரு மூச்சு பிடிக்க ஒரு டீயை ஒன்று குடிச்சிட்டு அப்படியே மூச்சு திணற வண்டியை எடுத்துக்கிட்டு போனோம் அப்படின்னா ஏர்போர்ட்டுக்கு சும்மா ஜம்முன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மன்சூர் வந்து ஆசைப்படுறாப்புல. சரி, அவருடைய ஆசையை நம்ம நிறைவேற்றணும் இல்லையா? அதனால் வந்துக்கிட்டு இப்போ நாங்கள் வந்து கர்ராஃபாவுக்கு போயிட்டு டீயை குடிச்சிட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்கிறோம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம மன்சூருடைய முதலாளி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மன்சூர் 9:30க்கு ஃப்ளைட்டு லேண்ட் ஆகுறது, அது 8:45, 8:45க்கா, 8:45க்கே ஃப்ளைட்டு லேண்ட் ஆயிருச்சு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸு. ஸோ நீ போயிட்டு சாஞ்சு வந்து பிக்கப் பண்ணிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அப்போது மன்சூர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணார், என்னங்க இந்த மாதிரி வந்து ஃப்ளைட்டு லேண்ட் ஆயிருச்சான், வாங்க போவோம் அப்படின்னு. அது வந்து 9:30க்கு வர்ற ஃப்ளைட்டு எப்படிங்க நேரத்தோட என்னமோ தெரியல. எங்கள் ஓனர் சொன்னார் வாங்க போவோம் அப்படின்னு சொன்னாப்புல. சரி ஓகே ரைட்டு, நான் கேட்டுக்கிட்டுலாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு லைட்டு கீட்டெலாம் ஆஃப் பண்ணிவிட்டு நானும் அப்படியே வந்து கிளம்பிட்டேன். இப்போ கிளம்பி நாங்கள் கராஃபாவுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். வீட்டில் ஏதாவது ஃபோன் பண்ணாங்கனாக்கா போச்சு, நான் அந்த வெளியில் வந்திருக்கேன், அங்கே வந்திருக்கேன், இங்கே வந்திருக்கேன்னு ஏதாவது சொல்லி நாலு கிளியை வாங்கிட்டு திட்ட வாங்கிட்டு அப்படியே போக வேண்டியதுதான். இப்போ நம்ம சாய் முக்கில் போயிட்டு சாயை குடிச்சிட்டு அப்படியே போவோம். சரி ஓகே, நான் வந்து அந்த ரொட்டீன் வீடியோக்கு வர்றேன். இந்த ரொட்டீன் வீடியோ வந்து நான் வந்து எடுக்கலை. இன்றைக்கி வந்து நம்ம சின்னத்தா வர்றதுனால நம்ம வந்து ஒரு ஸ்பெஷலாக உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ கொடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறோம். நைட்டு நேரத்தில் மணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரெக்டாக 9:27 ஆகுது.
அப்படியே போகுது கைஸ். ஆமாம், ஊரில் இருந்து கொஞ்சம் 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 ஜாமான் சொல்லி விட்டுருக்குறேன். அது போக ஒரு மிக்சிங்கும் நம்ம வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருக்கிறேன். ஏன் இங்கே மிக்சி கிடைக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இருக்குதுங்க. அதாவது ஃபேமிலிகிட்ட போயிட்டு நீங்கள் கேட்டிங்க, அதாவது இங்கே ஃபேமிலியாக இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட போய் கேட்டிங்கனாக்கா மிக்சியை பற்றி புட்டு புட்டு வைப்பாங்க, இங்கே உள்ள மிக்சி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே உள்ள மிக்சி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜூஸர், சரிங்களா? ஜூஸரில் நம்ம இது பண்ணக்கூடியது தான் இருக்குது. பட் நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நாட்டானுங்க கொஞ்சம் ஹார்டாக தான் அரைப்பானுங்க. அதனால வந்து கொஞ்சம் ஹார்டாக போட்டிருப்பாங்க. அதனால வந்துக்கிட்டு நம்ம அங்கேருந்து இந்த மிக்சி கம்பெனி நேம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பட்டர்ஃப்ளை, அதை தான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கிறேன். பட்டர்ஃப்ளை வந்து கொஞ்சம் லைஃப் லாங்காக நல்லா வரும். அதனால் வந்து நம்ம பட்டர்ஃப்ளை வச்சு நம்ம யூஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ பட்டர்ஃப்ளைக்கு வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கிறது. சரி, இப்போது நம்ம வந்து சாய் முக்கு கடைக்கு வந்தாச்சு.
பிக்கப் பண்ணிட்டு வந்துடுறீங்களா?
போயிட்டு ஒரு சாயா போட்டு வாங்கிட்டு வருவோம். கேஸ் நம்ம வந்து உள்ளக்க வந்தாச்சு. உள்ளே வந்துட்டு அப்படியே டீயை வந்து எடுக்கிறோம். இங்கே வைங்க, பாருங்க, அப்படியே நம்ம ஊரில் குடிக்கிற மாதிரியாவே இருக்கு. சும்மா சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு டீ குடிக்கிறது.
उल्टा ऐसे कड़के
கேஸ், நாங்கள் போயிட்டு டீ சாப்பிட்டோம் இல்லையா, கராஃபாவில் போயிட்டு அந்த சாய் முக்கில் டீ சாப்பிட்டுக்கிட்டு தான் இருந்தேன். வீட்டில் ஃபோன் அடிச்சிட்டாங்க. செய்து எங்கே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி நான் டீ குடிக்க வந்தேன் அப்படின்னு சொன்னேன். டீ குடிக்கவா, கேட்டு ஓப்பன் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னதுனால, சரி ஓகே இப்போ நான் என்ன வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை ஓகே வர வேணாம், நீ டீயை குடி, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், டீயை குடிச்சிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் மன்சூர் கேட்டாப்புல, என்னங்க ஃபோன் வந்துருச்சா அப்படின்னு. ஆமாங்க ஃபோன் வந்துருச்சு, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொன்னேன். சரி இப்போ நம்ம வீட்டுக்கு போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், மன்சூர்கிட்ட சொல்லி வண்டியை நேராக வீட்டுக்கு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக என்னை கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் சின்னதாவை போயிட்டு பிக்கப் பண்ண போயிட்டார். என்ன ப்ரோ இப்படியே நைட்டுக்கு மேலேயுமா வந்து கூப்பிடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்மளால் வந்து உறுதியாக எதையுமே சொல்லவே முடியாது. ஸோ அதனால தான் நான் வந்து எங்கேயுமே கிளம்பவும் மாட்டேன் முதல்ல. அப்படி ஒரு இது இருக்குது. ஏன்னா முன்னாடி வந்து கேட்டு வந்து ரிமோட்டில் தான் வச்சுருந்தாங்களே, ஆனால் இப்போது அந்த வேலை நடக்குது இல்லையா வீட்டில், ஸோ கேட்டை எல்லாத்தையும் மாற்ற போகிறதுனால அதை வந்து வேலை பார்க்காம அப்படியே வச்சுருக்காங்க. இப்போ ஃபோன் பண்ணாப்புல நம்ம சின்னத்தாக்கு நான் தான் ஃபோன் பண்ணேன், இந்த மாதிரி வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. வந்துட்டேன்டா, டீ டயத்துக்கிட்ட வந்து நிற்கிறேன், நீ அப்படியே வீட்டுக்கிட்ட வா அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படியே நான் நடந்து போய்கிட்டு இருக்கிறேன். அந்த சர்ப்ரைஸ் வந்து உங்களுக்கு நான் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ மணி வந்து 11 மணி ஆக போகுது. நான் அப்படியே முழிச்சிக்கிட்டு இருக்கிறேன். 10:48.
ஃப்ளைட்டு வந்து கொஞ்சம் நேரத்தோடயே வந்து லேண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாப்புல. அது ஓனர் தான் சொன்னாப்புல அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அது வந்து உண்மையாக தான் இருந்திருக்குது. எப்பயுமே வந்து 9:30க்கு வர்ற ஃப்ளைட்டு இன்றைக்கி 8:50க்கு வந்து லேண்ட் பண்ணியிருக்காங்க போல். கொஞ்சம் அட்வான்ஸாக வந்துருக்குது. அதில் வந்து நம்ம சின்னத்தா வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, மொபைலை வந்து ஆன் பண்ணலை, ரெண்டாவது சிம்மையும் போடலை அவங்க. அதனால் இல்லைனாக்கா நம்ம அப்போமே கிளம்பி போயிருந்துருக்கலாம், நேராக ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு அப்போமே வந்திருக்கலாம். சரி ஓகே, பரவாயில்ல, எல்லாம் ஃபைன், ரொம்ப நல்லது தான். சரி நான் போயிட்டு அதை அப்படியே வாங்கிக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து அதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சும்மா வேறு லெவலில் இருக்கு. சரி சொல்கிறத விட நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அப்படியே நம்ம போவோம் நடந்து.
எல்லாருமே ஃபோனு தான் எடுக்கிறது.
ஆ
எல்லாருமே ஃபோனு தான் எடுக்கிறது.
ஆ
அது போல கவனம் இருக்குல்ல.
அப்பா, மீன் வாடை செம்மையாக இருக்குது. சீலா மீன் ஊரில் இருந்து பொறிச்சு கொண்டு வந்துருக்காப்புல. விஜயா இருந்தாங்க, அப்படியே இது பரோட்டா கரண்டை எடுத்து சாப்பிடுங்க. இதுதான் வந்து நம்ம ஊரில் இருந்து பொறிச்சு கொண்டு வந்தது. காலையில் பொறிச்சு நைட்டு கத்தாருக்கு வந்துருச்சு மீன். நல்லா இருக்குது, அப்படியே இருக்குது, பச்சை பச்சைன்னு இருக்குது. இப்போ சாப்பிட்டுக்கிடலாம். மூணு வெளிநாட்டில் இருந்து ஊருக்கு போனால் பெட்டி பிரிக்கிறது, ஊரில் இருந்து வெளிநாட்டுக்கு வந்தால் பெட்டி பிரிக்கிறது. யார் யாருக்கு இருக்குது? மாமாவுக்கெல்லாம் இருக்கா? சுல்தான் மாமாவுக்குலாம்.
ம்.
அவனுக்கு அக்பருக்கு
இருக்குல்ல.
அவன் கொடுத்து வரேன்னு சொல்லிக்கிறது தான் அக்பர்.
உன் மிச்சி தான் எனக்கு வார்த்தை நிறைஞ்சு.
அது சரி, அப்படியே பேக்க இதோட தூக்கி வச்சாச்சோ?
மூணு நேரத்தை
என்னது கூனி?
பீஸு போட்டு பீஸு சாப்பிடுவோம்.
ஒன்றும் வாடகை
இல்லையே அந்த அளவுக்கு வாடகை இல்லையே பாருங்க.
பூனை அடிக்குது.
ஆனால் என்னது பெஸ்ட் மம்மி மிக்சர் யாருக்கு?
உனக்கு தான்.
எனக்கு தானா? அது சரி ஏய், நமக்கு தான் வந்திருக்குது வீட்டில் இருந்து. அச்சி மிளகாத்தூள், பெஸ்ட்டு மம்மியில் இருந்து முந்திரி போட்ட மிக்சரு, அதுக்கப்புறம் நம்ம சொல்லியிருந்த அந்த யாருக்கு
முருங்கக்காய். மாமாக்கு.
முருங்கைக்காய், நம்ம பட்டர்ஃப்ளை மிக்சி எல்லாம் வந்திருக்குது. இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா சென்னா கூனின்னு சொல்லுவோம்ல, அந்த சென்னா கூனி.
தொடங்குறாதுக்கு இல்லை.
இங்கே உள்ளே திறக்க வேணாம்.
பூனை நிற்கிது வாடை.
ஆமாம், அது லைட்டாக கருவேப்பிலையை பறித்து போட்டிருந்தானாக்கா வாடை வந்திருக்காது. இது பண்ணதுனால கொஞ்சம் வாடை வந்துருச்சு. சரி, அப்போ சாப்பிடுங்க சேச்சா, நேரத்தோட சாப்பிடுங்க.
கண்டிப்பாக தெரியல. ஒரு அவருக்கும் தெரியல.
கைஸ், இப்போது நம்ம மீனை வாங்கிட்டு வந்து சாப்பிட போகிறோங்க. மணியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கரெக்டாக 11:45. இப்போ ஊரில் இருந்து மீன் பொரிச்சு வரும், நம்ம அது வரைக்கும் உட்காந்து வெயிட் பண்ணி நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து வெயிட் பண்ணி நான் சாப்பிட்றேன். இது வந்து வஞ்சர மீன், சரிங்களா? இந்த வஞ்சர மீன்லேயே வந்து குட்டி மீன். ஓகே, எந்த மீனை தான் இப்போ நான் வந்து ருசி பார்க்க போகிறேன். வீட்டில் இருந்து எனக்கு பொரிச்சு கொடுத்து விட்ருக்காங்க, செம்மையாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கரவலை மீன். ஓகேங்களா? கரவலை மீன் அப்படின்னாக்கா அது ஒரு தனி டேஸ்ட்டு, செம்மையாக இருக்குங்க. சரி, ஓகே, பேசிக்கிட்டு இருக்க வேணாம். ஓகே கேஸ், இப்போது மீனை அப்படியே தூக்கி சாப்பிட்டு, அதாவது இன்னைக்கு காலையில், ஆமாம் இன்னைக்கு காலை 12 மணி ஆகலையில், இன்னைக்கு காலையில் பொரிச்சு ராமேஸ்வரத்துலேருந்து மதுரை வந்து, மதுரையிலேருந்து ஸ்ரீலங்கா போய், ஸ்ரீலங்காவில் இருந்து இப்போ கத்தார் வந்துருக்குதுங்க. இந்த மீன் எத்தனை 2 நாள் சுற்றி வந்திருக்குதுல்ல. சும்மா ஊரில் மீன் பொரிக்கிற சுகமே ஒரு தனி சுகம், ருசியோ தனி ருசிங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டு நல்லா இருக்குது. மீன் வந்து பார்த்திங்கன்னா கெடலை, அந்த ஸ்மெல்லு எதுவுமே வரல. நல்லா எப்படி நம்ம பொரித்து லேட்டாக சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் இருக்குதுங்க. அருமையாக இருக்குது. எங்கள் வீட்டில் இருந்து பொரித்து கொடுத்து விட்ருக்காங்க.
ரொம்ப என்ன சொல்கிறதுனா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. சரி, அடுத்து மிக்சி வந்திருக்குது, அப்புறம் மிக்சர் இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நாளைக்கு பார்த்துக்குறோம், சரிங்களா? இப்போ உங்கள் முன்னாடி அந்த சர்ப்ரைஸை வந்து ஓப்பன் பண்ணி காட்டியாச்சு. இது வந்து இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹேண்ட் லக்கேஜில் வச்சு கொண்டு வந்திருக்காங்க, சரிங்களா? சாப்பாடு பொருட்களை வந்து நம்ம ஹேண்ட் லக்கேஜில் வச்சு கொண்டு வரலாம். ஸோ அது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். நான் என்ன பிரியாணி போட்டு கொண்டு வரலாம்னு சொல்ல பார்த்தேன். ஆனால் வந்து ஃப்ளைட்டு வந்து ரொம்ப லேட்டாக வர்றதுனால, ஃப்ளைட்டு ரொம்ப லேட்னா அவங்களுக்கு மதுரையில் ஃப்ளைட்டை வந்து 3:30க்கோ என்னமோ தான் போல். ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது காலையில் செஞ்ச பிரியாணி நைட்டில் வச்சு இது பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு செட் ஆகாது. ஸோ அதனால் வந்து வேண்டாம், மீனை மட்டும் பொரித்து கொடுத்து விடுங்கன்னு சொல்லியாச்சு. அதை பொரித்து இப்போ உங்களுக்கு முன்னாடி சாப்பிட்டாச்சு. ஆனால் நல்லா காரம் சாரமாக சுள்ளுன்னு இருக்குங்க.